சண்முகம் பரணி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம், பரணி, முத்துப்பாண்டி எல்லாருமே வந்து சவுந்தரபாண்டியோட வீட்டுக்கு வராங்க. இங்கே பார்த்தோம்னா சவுந்தரபாண்டி வந்து பாண்டியம்மாளை வந்து ஒரு கட்டிலு கீழே அவங்க பெட்ஷீட்டை சுருட்டி அவங்க வந்து மறைச்சு வச்சிருக்கிறாங்க. அப்போ அப்போ சண்முகம், பரணி, முத்துப்பாண்டி எல்லாருமே வந்து வீடு ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் எங்கேயுமே வந்து பாண்டிமாலை காணல் அப்படிங்கும்போது இப்போ முத்துப்பாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ என்ன சண்முகம் பண்ணுறதுக்கு, பாண்டிமாலை எங்கேயுமே காணல் அப்படிங்கும்போது உடனே வந்து சண்முகம் சொல்கிறாங்க, எப்படி பாண்டியம்மா வந்து இந்த வீட்டுக்கு வரதான் செய்வா, அதனால வந்து அவளை கண்டுபிடிக்கிறது வரைக்கும் நான் அந்த வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதனால வந்து சனின்னு வந்து அவங்க சவுந்தரபாண்டிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்கய்யா இந்த மாதிரிக்கு சண்முகம் பேசிட்டு இருக்கிறா அப்படிங்கவும் இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே, இப்போ அவனை வீட்டை விட்டு போக சொன்னாக்கி அப்புறமா நம்ம மேலே அவனுக்கு சந்தேகம் வந்துடும், அப்போதான் அவன் கூடுதலாகவே போக மாட்டான், அதனால அவன் போக்கிலே தான் போக வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ முத்துப்பாண்டி சொல்றாங்க, சரி சண்முகம் நீ வீட்டில் இரு, நான் வெளியெல்லாம் தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவும் அடுத்து பார்த்தோம்னா சண்முகம் வந்து பாக்கியாட்ட சொல்றாங்க, அத்தை இன்னைக்கு நாங்கள் இங்கே தான் தங்க போறோம் அப்படின்னு சொல்லவும் உடனே பாக்கியாவும் தாராளமாக தங்குங்க, உங்களுக்கு யாரு வேண்டான்னு சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு சண்முகமும் பரணியும் வந்து அங்கே சவுந்தரபாண்டி வீட்டிலேயே தங்கியிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா சனின்னு வந்து அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்போ என்னங்கய்யா பண்றதுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ வந்து அடுத்ததாக பாக்கியா வந்து அவங்க தண்ணியெல்லாம் எடுத்துக்கொண்டு பரணி கிட்ட கொடுக்குறாங்க. அந்த ரூம்ல நீங்க ரெண்டு பேரும் தங்கிக்கிடுங்க அப்படிங்கவும் அந்த ரூம்ல தான் பாண்டியமாலை மறைச்சு வச்சிருக்கிறாங்க. ஐயோ இப்போ என்ன பண்றதுக்கு, அந்த ரூம்ல போய் ரெண்டு பேரும் தங்குறதுக்காக போறாங்களே, அங்கதானே அவளை நம்ம மறைச்சு வச்சிருக்கிறோம், இப்போ அவங்க ரெண்டு பேரும் அதை பார்த்துட்டாங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து சவுந்தரபாண்டி சொல்றாங்க, அப்பவுமே அவ வந்து தலாவணிலாம் கொண்டு வச்சா நம்ம புரிஞ்சிருக்கணும், இப்போ என்ன பண்றதுக்கே தெரியலையே, அந்த ரூமுக்கு ரெண்டு பேரும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே சண்முகமும் பரணியும் அந்த ரூமுக்குள்ள போயிருந்தாங்க. அப்ப சனினும் சண்முகமும் பயந்துகிட்டே இருக்கிறாங்க, ஐயோ பாண்டியமாலை பாத்திரக்கூடாது, இப்ப என்ன பண்றதுக்கோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்ப பரணி வந்து சண்முகத்திட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, சண்முகம் நம்ம இந்த ரூமுக்குள்ளே இருந்தாக்கி வெளியே என்ன நடக்குன்னு நம்மளுக்கு தெரியாது, அதனால நம்ம மொட்டை மாடிக்கு போயிடலாமா, நம்ம மாடிக்கு போயிட்டோம்னா அவ வந்தாலும் போனாலும் நம்மளுக்கு எல்லாமே நம்மளுக்கு தெரிய வரும் அப்படிங்கவும் அப்ப பரணிட்ட சண்முகமும் சொல்றாங்க, ஆமா பரணி நீ சொல்றது கரெக்டு தான், ரூமுக்குள்ள இருந்திருந்தா உங்க அப்பனும் பாண்டியம்மாளும் என்ன பண்றாங்கன்னு தெரியாது, அதனால நம்ம மொட்டை மாடிக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே இப்ப அவங்க சவுந்தரபாண்டி சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன்னா இவங்க ரூமுக்குள்ள பேசுறது எல்லாத்தையும் வந்து சவுந்தரபாண்டி வந்து வெளியே நின்று அவங்க கேட்டுட்டு இருக்கவும் அப்போ சனின்னு சொல்றாங்க, நல்ல வேளையா ரூமை விட்டு காலி பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஆமாண்டா இவங்க ரூமை விட்டு வெளியே வரட்டும், எப்படியாவது பாண்டிமாலை நம்ம எங்கேயாவது கொண்டு போட்டுற வேண்டியதான்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ சண்முகம் தண்ணி குடிக்கிறதுக்காக எடுக்கவும் அப்போ கப்பு வந்து கீழே விழுந்துருது. அப்போ உடனே வந்து சண்முகம் கீழே குனிகிறாங்க. கட்டிலுக்குள்ள தான் பாண்டியமாலை மறைச்சு வச்சிருக்கிறாங்க. ஆனால் சண்முகம் அதை கவனிக்காமையே வந்து அந்த டம்ளரை வந்து மேலே தூக்கி வச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் போகவும் அப்போ சவுந்தரபாண்டி சனின்னு ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ பரணி சண்முகம் மேலே மொட்டை மாடிக்கு வரும்போது அப்போ பாக்கியா கேட்டுட்டு இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் எங்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இல்லம்மா மொட்டை மாடிக்கு போறோம் அப்படிங்கிறாங்க. மொட்டை மாடிக்கா எதுக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இல்லம்மா மொட்டை மாடிக்கு போனா தான் நம்ம வந்து பாண்டியம்மா வந்தாலான்னு தெரிய வரும், அதனால நாங்கள் மொட்டை மாடிக்கே போறோமா அப்படின்னு சொல்லவும் சரி உங்க இஷ்டம் அப்படின்னு பாக்கியா சொல்லியிருந்தாங்க.
அடுத்ததாக பார்த்தோம்னா சண்முகமும் பரணியும் மாடிக்கு போயிருந்தாங்க. சவுந்தரபாண்டியும் சனியனும் அங்கே ரூமுக்குள்ளே வராங்க. வந்ததுமே இப்போ இவளை எப்படியாவது வந்து வெளியே கொண்டுட்டு போகணும், கொண்டுட்டு போனதுக்கு அப்புறமா எங்கேயாவது கொண்டு போட்டுட்டு வந்துட வேண்டியதா அப்படின்னு சவுந்தரபாண்டி சொல்லவும், ஐயா ரொம்ப வெயிட்டாக இருக்குமே அப்படிங்கும்போது வேற என்னெல்லாம் பண்ணுறதுக்கு இவ்வளோ தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஐயா தூக்கலாம் முடியாது, இழுத்துக்கிட்டு போயிட வேண்டியது அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே சனியனும் சவுந்தரபாண்டி வந்து அவங்க பாண்டிய மேலே இழுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்க்க கரெக்டாக பார்த்தோம்னா பாக்கியா வந்து ஹாலில் நின்றுட்டு இசக்கிக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஐயோ அம்மா வேற அங்கே நின்று ஃபோன் பேசிட்டு இருக்காங்களா அப்படிங்கவும், இவ வேற நேரங்காலம் புரியாம இவ படுத்து தூங்க வேண்டியது என்ன, இப்போ எதுக்காக இந்த நேரத்தில் உட்காந்து ஃபோனை பேசிட்டு இருக்கா அப்படின்னு சவுந்தரபாண்டி வந்து திட்டிட்டு இருக்கவும், அப்போ வந்து பாக்கியா திரும்பி நின்று ஃபோன் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சவுந்தரபாண்டி சொல்லிட்டாங்க, அவ திரும்பி நின்று தான் ஃபோன் பேசிட்டு இருக்கிறா, வா நம்ம இது இழுத்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அவங்க பாண்டி மேலே வந்து இழுத்துட்டு வராங்க. ஐயோ என்ன வெயிட்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டே வந்து சனின்னு சொல்லிட்டு வரவும், அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க காருக்கிட்ட வந்துருந்தாங்க. வந்ததுமே ஐயா இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும், இவளை வந்து இப்படிலாம் டிக்கிலாம் வச்சு கொண்டுட்டு போகக்கூடாது, அப்புறமா வந்து வர போகிற வழியில யாராவது நம்மளை செக் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோதான், அதனால இவளை வந்து உட்கார வச்சு தான் நம்ம கூட்டிட்டு போகணும் அப்படிங்கிறாங்க. என்னங்கய்யா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமால அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாண்டிய மாலை பார்த்தோம்னா பின்பக்க சீட்டில் உட்கார வச்சு அவங்களுக்கு ஒரு கண்ணாடியும், அதாவது கூலிங் கிளாஸ் கண்ணாடியும் வந்து அவங்க கண்ணில் மாட்டி விட்டுருந்தாங்க. இப்போ பாத்தியா இவ உயிரோட இருக்கிற மாதிரிக்கே இருக்குது அப்படிங்கும்போது, ஆமாங்கய்யா என்னாலே நம்ப முடியல, உண்மையிலே சொல்ல போனா உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது அப்படின்னு சொல்லும் போது உடனே சவுந்தரபாண்டி சொல்றாங்க, இதெல்லாம் இப்ப சொல்லாத, இவ எங்கேயாவது கொண்டு மறைச்சதுக்கு அப்புறமா நீ சொல்லு அப்படிங்கிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா பாண்டி மேல பின்பக்க சீட்ல உட்கார வச்சுக்கிட்டு முன்பக்கம் சவுந்தரபாண்டியும் சனினும் உட்காந்துக்கிட்டு காரை வந்து ஸ்டார்ட் பண்ணவும் உடனே மொட்டை மாடியில இருக்கிற சண்முகமும் பரணியும் பாக்குறாங்க. பார்க்கும்போது சவுந்தரபாண்டி கார் எடுத்துட்டு போறதை அவங்க பார்த்துருந்தாங்க. ஏன் அங்க பாத்தியா உங்க அப்பா வந்து கார் எடுத்துட்டு இருந்த நேரத்துல எங்க போறாரு தெரியலையே, அப்ப ஆக மொத்தத்துல பாண்டி மலை பார்க்க தான் போறாரோ அப்படின்னு சொல்லும் போது, ஆமா இருக்கு வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகமும் பரணியும் வந்து கீழே இறங்கி ஓடோடி வராங்க. அப்ப பாக்கியா கேட்டுட்டு இருக்கிறாங்க, எங்க போறீங்க ரெண்டு பேரும் அப்படிங்கும்போது, அவரு கார் எடுத்துட்டு போயிருக்கிறாரு, கண்டிப்பா வந்து அந்த பாண்டி மலை பாக்குறதுக்காக தான் இருக்கும் அப்படிங்கவும், இதை நான் கவனிக்கலையே அப்படின்னு பாக்கியா சொல்லிட்டு இருக்கவும், சரிதம்மா உங்ககிட்ட பேசுறதுக்கு நேரம் இல்லை, எப்படியாவது அப்பாவை கையும் குளமா பிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகமும் பரணியும் பின்னாடி பைக்ல அவங்க வந்துகிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா சவுந்தர பாண்டியும் சனினும் வந்து காரை ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கும்போது இப்ப சனின்னு கேட்குறாங்க, ஐயா இப்ப வந்து பாண்டி மலை கொண்டு எங்க பண்றதுக்கு எங்க போட போறீங்கன்னு சொல்லும் போது, அந்த இடத்த தானே நானும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தர பாண்டி ஒவ்வொரு இடமா பார்த்துட்டு வராங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா அங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்குது. அப்போ போலீஸ்காரங்க வந்து வண்டியில செக் பண்ணிட்டு இருக்கவும், ஐயோ அங்கே பாருங்க போலீஸ்காரங்களாம் செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும் போது இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சவுந்தர பாண்டி ஒரு திட்டத்தை போட்டு சனின்ற கொடுக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க கார் எடுத்துட்டு வராங்க. உடனே இவங்க காரை நிறுத்தவும் அப்போ உடனே கேட்டுட்டு இருக்கிறாங்க, இந்த நேரத்தில் எங்க போறீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, எங்க அக்காவுக்கு உடம்பு சரியில்லை, அதனாலதான் வந்து நான் அழைச்சிட்டு போறேன் அப்படிங்கவும், உடனே எங்க உங்க அக்கா அப்படிங்கும்போது பின்னாடி உட்காந்துருக்கா பாருங்க அப்படிங்கிறாங்க. அப்போ பாண்டிமா பார்த்தோம்னா அவங்க அப்படியே உட்காந்துருக்கவும் சனின் வந்து ஐயோ இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலையே, எங்க அக்காவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்காங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு சனின் வந்து அவங்க அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்கவும் உடனே அவங்களும் நம்பியிருந்தாங்க. சரி சீக்கிரமா போங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சவுந்தர பாண்டிக்கிட்ட சனின்னு சொல்றாங்க, ஐயா உண்மையிலே உங்களை நினச்சா ரொம்பவே பெருமையாக இருக்கு ஐயா, இப்படிலாம் நீங்கள் வந்து சொல்லுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. நீங்கள் இப்படி மட்டும் சொல்லணும்னு வச்சுக்கிடுங்களேன், அவங்க நம்மளை கையங்குளமாக பிடிச்சிருப்பாங்க அப்படிங்கும்போது உடனே சவுந்தரபாண்டி சொல்கிறாங்க, ஃபர்ஸ்ட் இவளை எங்கேயாவது மறைக்கணும்டா, அதுக்கப்புறமா நீ வந்து என்னை பெருமையாக பேசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கமோ. அப்போ ஒரு இடம் வருது. அப்போ அந்த இடத்துக்கிட்ட வந்ததுமே உடனே வந்து சவுந்தரபாண்டி காரை நிறுத்துறாங்க. இங்கே பார்த்தோம்னா சண்முகமும் பரணியும் அவங்க பின்னாடியே வந்துட்டு இருக்கிறாங்க. அப்பா இப்படி தானே போனாரு அப்படி தானே போனாருன்னு சொல்லிக்கிட்டு அவங்க உத்தேசமாக வந்துக்கிட்டே இருக்கவும் அப்போ உடனே வந்து சவுந்தரபாண்டி வந்து சொல்கிறாங்க, இதான் சரியான இடம், நம்ம இங்கே கொண்டு பாண்டிமாலை போட்டு வந்துட வேண்டியதான்னு சொல்லிட்டு பாண்டிமாலை உடனே தூக்கி அந்த இடத்துல கொண்டு அவங்க போட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சவுந்தரபாண்டிய சனினும் எதுவுமே நடக்காத மாதிரிக்கு வந்துடவும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அடுத்த நாள் காலையில் ஆகுது. அப்போ சவுந்தரபாண்டிட்ட வந்து சனின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியோ பாண்டியம்மாளோட கதையை முடிச்சிட்டீங்க, முடிச்சது மட்டும் இல்லாமல் எங்கேயோ கொண்டு போட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லவும், டேய் சும்மா இருக்க மாட்டியா, நீயே இப்படி சொல்லி சொல்லி என்னை காட்டி கொடுத்துறாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்த நாள் பார்த்தோம்னா சண்முகமும் பரணியும் வராங்க. வரும்போது கூட பாண்டிமாலையும் கூட்டிட்டு வராங்க. இவங்க மூணு பார்த்ததுமே வந்து அப்படியே சவுந்தரபாண்டி உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குது, பாண்டிமா உயிரோட வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அப்போ உடனே பாண்டிமா வந்து என்ன சவுந்தரபாண்டி என்னை எதிர்பார்க்கவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அப்போ பரணியும் சண்முகமும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னப்பா அதாவது அத்தையை எதிர்பார்க்கவே இல்லையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே அங்க முத்துப்பாண்டி எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்ப பாக்கியா கேட்டுட்டு இருக்கிறாங்க, இவளை எங்க இருந்து அழைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இப்ப பரணி வந்து சண்முகமா வந்து பிளாஷ்பேக்கா கதையை காட்டுறாங்க. அப்ப சவுந்தரபாண்டி வந்து பாண்டிமால ஒரு இடத்துல போட்டுட்டு போகவும் அந்த இடத்துக்கு பரணியும் சண்முகமும் வந்துருந்தாங்க. வந்ததுமே அப்பா இங்க இருந்து தான் போன மாதிரிக்கு இருந்தது, எதுக்காக இங்க வரைக்கும் வந்துட்டு போறாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வராங்க. அப்ப பெட்ஷீட் வச்சு ஏதோ மூடின மாதிரிக்கு இருக்கவும் அதை விளக்கிட்டு பாக்குறாங்க. அப்ப வந்து பாண்டியம்மா தூங்குன மாதிரிக்கு இருக்கவும் இதை பார்த்ததுமே பரணியும் சண்முகம் அதிர்ச்சி அடையிறாங்க. என்ன நடந்துச்சுன்னே தெரியலையே, எதுக்காக வந்து இப்படி பெட்ஷீட்டை மூடிட்டு கொண்டு அத்தையை கொண்டு போட்டுட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சண்முகமும் பரணியும் வந்து எழுப்புறாங்க. அப்ப அவங்க வந்து எந்திக்காம இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க தண்ணி எடுத்துட்டு வந்து அவங்க தெளிச்சு எழுப்பவும் அப்போ பாண்டியம்மா வந்து கண் முழிச்சிருந்தாங்க. கண் முழிச்சதுமே உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு பரணி வந்து கேட்டுட்டு இருக்கவும் உடனே பாண்டியம்மா நடந்த கதையெல்லாம் சொல்றாங்க. இவங்களை பார்த்துட்டு இதை கேட்டதுமே வந்து பரணியும் சண்முகமும் அதிர்ச்சி அடைகிறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு இங்க வந்து ஓடி இருப்பேன்னு சொல்லிட்டு அவங்க பரணி வந்து பார்த்தோம்னா பலாருன்னு வந்து ஒரு அறையை விடுறாங்க. அப்போ பாண்டியம்மா சொல்றாங்க, ஏண்டி என்னை போட்டு அடிக்கிற, ஏற்கனவே உங்க அப்பா இந்த மாதிரிக்கு என்ன பண்ணிட்டான், நீ வேற என்னை போட்டு அடிச்சு தொலைகிறீ அப்படின்னு சொல்லப்போ உன் அப்பனை சும்மாவே விடக்கூடாது அப்படிங்கும்போது என் அப்பனையும் விட மாட்டேன் உன்னையும் விட மாட்டேன் வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இழுத்துக்கிட்டு வந்திருக்கிறாங்க பரணியும் சண்முகமும். இதை கேட்டதுமே வந்து சவுந்தரபாண்டி அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.